Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் சிம்மா. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிப்பிலி வில்லேஜ் பார்த்து முடிச்சுட்டு இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா சக்தி கோபால் டெம்பிள் தான் போயிட்டுருக்கோம். இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான கோவில். ஒரு லைனில் இப்போதைக்கு நான் சொல்கிறேன், அந்த கோவிலோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இந்த உங்களை ஏமாற்றிட்டு போனவங்க, இந்த கோர்ட்டு விவகாரம், இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா ஸோ அது ரொம்ப சுலபமாக அந்த பிரச்சனைகள் சால்வ் ஆகும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா அந்த கோவில் வந்து அதுக்கான ஸ்பெஷல். மீதியை நம்ம அங்கே போய் சொல்லலாம், அங்கே போகலாம். இந்த பிப்ளி வில்லேஜிலேருந்து அந்த கோவிலுக்கு ஜஸ்ட் 20 கிலோமீட்டர்ஸ் வரும். ஸோ நாங்கள் கேப் எடுத்து வந்துட்டுருக்கோம். ஸோ அதனால் அதை சொல்லிகிட்ருக்கேன். ஸோ வாங்க அங்கே போயிட்டு மீதியை கண்டினியூ பண்ணுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சக்தி கோபால் டெம்பிள் வந்திருக்கோம். ஸோ இந்த சக்தி கோபால் டெம்பிளுக்கு வந்து நம்ம இப்போ வந்து வந்தாச்சு. இப்போ இங்கேருந்து நம்ம கார் இங்கேயே விட்டுட்டு நம்ம அப்படியே நடந்து போகலாம். ஸோ இந்த கோவிலுக்கு போயிட்டு எங்கெல்லாம் ஃபோட்டோ எடுக்க அனுமதிக்கிறாங்களோ அங்கெல்லாம் நான் ஃபோட்டோ எடுத்து கோவில் தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு இந்த கோவிலுடைய சிறப்புகளும் இந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறு நம்ம பார்க்கலாம். அதே போல் அந்த கோவில் டைமிங் பற்றி நான் சொல்கிறேன். வாங்க, let's go. Hello friends, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சாட்சி கோபால் டெம்பிளுக்கு வந்திருக்கோம். என்னடா இவன் முதல்ல வந்து சக்தி கோபால் டெம்பிள் சொன்னானே, இப்பயும் சாட்சி கோபால் டெம்பிள் சொல்கிறான்னு சொல்கிறீங்களா? ரெண்டுமே ஒரே பெருமாள் தான். இங்கே என்ன விஷயம் அப்படின்னா,
சக்தி கோபால டெம்பிள் எப்படி சாட்சி கோபால் டெம்பிளாக மாறுச்சு அப்படின்றத இப்ப பார்க்கலாம். இந்த சக்தி கோபால டெம்பிளுக்கு ஒரு நாள் கூட தவறாம தினமுமே வந்து தரிசனம் பண்ண வராரு ஒருத்தர். அவர் ரொம்ப ரொம்ப ஏழை, வசதி வாய்ப்புகள் கொஞ்சம் கூட கிடையாது. ஆனா அந்த நபர் இந்த சக்தி கோபால் டெம்பிளை சுவாமி தரிசிக்க ஒரு நாளும் மறந்தது கிடையாது. இவருக்கு ஒரு வேலை வருது, ஒரு பெரியவரை பார்த்துக்கிற வேலை. அந்த பெரியவருக்கு பணி வேலை செஞ்சு கொடுத்து இதெல்லாமே அவர் பெரியவரை பார்த்துக்கணும். அந்த பெரியவரை ரொம்பவே கேர் எடுத்து பார்த்துக்கிறாரு. ஒரு கட்டத்துல நம்மளை இந்த அளவுக்கு பார்த்து கவனிச்சுக்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த நபர் மேல இந்த பெரியவருக்கு ஒரு ஈர்ப்பு வருது. அதனால என்ன பண்றாரு அந்த பெரியவர், என்னுடைய மகளை உனக்கு திருமணம் செஞ்சு தரலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராரு. அந்த முடிவை அந்த நபர்கிட்ட சொல்றாரு, ஏன்பா என் மகளை நீ திருமணம் செஞ்சுக்கிறியா அப்படின்னு. அதுக்கு அந்த நபர் சொல்றாரு, ஐயா உங்களுக்கெல்லாம் ரொம்ப வசதி வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி இருக்கு, நான் ரொம்ப ரொம்ப ஏழை, எப்படியா இது வந்து நடக்கும், சாத்தியமாகும், அதனால வேண்டாங்கய்யா அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அந்த பெரியவர் சொல்றாரு, இல்லப்பா, நீ என்ன இந்த அளவுக்கு கவனிச்சுக்கிற, என் மகளை உனக்கு திருமணம் செஞ்சு கொடுத்தான்னா என் மகளை ரொம்ப நல்லா பார்த்துப்பேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு, அதனால என் மகளை உனக்கு நான் கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன் அப்படிங்கிறாரு. அப்போ அந்த பையன் சொல்றான், நீங்க என்கிட்ட சொல்லாதீங்க இத, நான் தினமுமே வணங்கக்கூடிய இந்த சக்தி கோபால சுவாமி முன்னணியில சொல்லுங்கன்னு சொல்லி இந்த பெரியவரை அந்த கோவிலுக்கு கூட்டிட்டு போறான். அந்த கர்ப்பகிரகத்துல அந்த சக்தி கோபால சுவாமி முன்னணியில இந்த பெரியவர் அந்த நபர்கிட்ட வாக்குறுதி கொடுக்கிறாரு, என் மகளை உனக்கு திருமணம் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு சாட்சி இங்க இருக்கக்கூடிய சக்தி கோபால் சுவாமி அப்படின்னு சத்தியம் பண்றாரு. இதை நம்பி இவரு தன் வீட்டு பக்கத்துல இருக்கவங்களுக்கெல்லாம் நண்பர்களுக்கெல்லாம் சொல்றாரு. சொல்லிட்டு நாளைக்கு இந்த பெரியவர் வீட்டுக்கு பொண்ணு கேட்க போகலாம் அப்படின்னு முடிவு பண்றாரு. இதுக்கு நடுவுல இந்த பெரியவர் இந்த சம்பந்தமான விஷயத்த தன் மகள் கிட்ட வந்து சொல்றாரு, தன் பையன் கிட்டயும் வந்து சொல்றாரு. அப்போ ரெண்டு பேருமே கோவப்படுறாங்க. வசதி வாய்ப்புகளே இல்லைங்கிறீங்க, ரொம்ப ஏழைங்கிறீங்க, எப்படி நான் போய் எங்க அவரை கல்யாணம் பண்ணிக்க முடியும், எப்படி நான் சந்தோஷமா வாழ முடியும், என்னால முடியவே முடியாது அப்படின்னு அந்த பெரியவருடைய மகளும் சொல்றா. ஆனா பட் இவர் என்ன பண்றாரு, சுவாமி முன்னணியில வாக்குறுதி கொடுத்துட்றாரு. மறுநாள் வாக்குறுதி கொடுத்ததுனால அந்த நபரானவர் தன் நண்பர்கள் எல்லாம் கூட்டிக்கிட்டு இந்த பெரியவர் வீட்டுக்கு பொண்ணு கேட்க வராங்க. அப்படி வரும்பொழுது அந்த பெரியவருடைய பையன் இருக்கான் இல்லையா, அவன் என்ன சொல்றான், எங்க அப்பாவுக்கு புத்தி சுவாதனமே சரியில்லை, எங்க அப்பா ஏதோ தப்பா சொல்லியிருப்பாரு, அதெல்லாம் எடுத்துட்டு நீங்க அதெல்லாம் நம்பிட்டு வராதீங்க, நான் பொண்ணு தர மாதிரி இல்லை அப்படின்னு அந்த பையன் சொல்றான். இல்ல இல்ல உங்க அப்பா நல்லாதான் இருக்காரு, உங்க அப்பாவை கூப்பிடுங்கன்னு அந்த நபர் சொல்றாரு. அந்த பெரியவர் அங்கிருந்து வந்துட்டு, நான் அப்படியே எதுவுமே சொல்லலையேப்பா அப்படின்னு அந்த பெரியவரும் பொய் சொல்லிடுறாரு. இல்ல இல்ல, நீங்க சுவாமி முன்னாடி வந்து எனக்கு சத்தியம் பண்ணி நான் உங்க பொண்ணு எனக்கு தரேன்னு சொன்னீங்க, நீங்க ஏமாத்துறீங்க அப்படின்னு அந்த நபர் சொல்றாரு. ஊர் மக்கள்லாம் யார் சாட்சி அப்படின்னு கேட்கும் போது இங்க இருக்கக்கூடிய சக்தி கோபால சுவாமி தான் எனக்கு சாட்சி அப்படின்னு சொல்ல ஊர் மக்கள் எல்லாரும் சிரிச்சு போறாங்க. என்னப்பா சுவாமி இப்ப இங்க சாட்சி சொல்லுமா அப்படின்னு ரொம்ப சிரிக்கிறாங்க. இதை ரொம்ப அவமானப்பட்டு மனம் வருந்தி நேரா அந்த நபர் சுவாமி முன்னிலையில வந்து, உன்னை நம்பிதானே நான் போனேன், உன் முன்னாடி தானே சத்தியம் பண்ணாரு அந்த பெரியவர், இப்ப எல்லாரும் சேர்ந்து என்னை கேலி பண்றாங்களே, நீ இன்னும் சாட்சியா சொல்ல போறேன்னு என்னை கேலி பண்றாங்களே அப்படின்னு ரொம்ப வருந்துறாரு. அப்போ அந்த சன்னதிக்குள்ள ஒரு அசுரீர வாக்கு கேக்குது. அதாவது சக்தி கோபால சுவாமியே அந்த நபர்கிட்ட பேசுறாரு, சாட்சி நான் சொல்றேன், அவங்க எல்லாரும் இங்க கூட்டிட்டு வா அப்படிங்கிறாரு. இதன்படி திரும்பவும் ஊர் மக்கள்கிட்ட போயிட்டு, சுவாமி எனக்கு இங்க சாட்சி சொல்றேன்னு இருக்காரு, நீங்க எல்லாரும் இங்க கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்ல ஊர் மக்கள் யாரும் நம்பல. இல்ல நீ கூட்டிட்டு வாங்க நான் நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே ஊர் மக்கள் எல்லாரும் அந்த பெரியவர் வீட்டுக்கு போயிட்டு, எப்பா நீ கோவிலுக்குள்ளவா, அந்த சுவாமியே உன் முன்னாடி சாட்சி சொல்ல போது நீ வந்து நில்லு அப்படின்னு சொன்ன உடனே அந்த பொண்ணு வீட்டுக்காரங்க சுவாமியாவது சாட்சி சொல்றதாவது திமுறா அந்த இடத்துக்கு வந்து சேர, கடைசியில சுவாமி அங்க வந்து ஊர் மக்கள் எதிரில் இந்த பெரியவர் தான் இந்த பையனுக்கு பொண்ணு தரேன்னு சொன்னதா அந்த இடத்துல சாட்சியை சொல்லியிருக்காரு. இதை பார்த்த மக்கள் அனைவரும் கையெடுத்து சுவாமி தரிசனம் பண்ண, அந்த பொண்ணுக்கு தரமாட்டேன்னு சொன்னவங்களும் சுவாமி முன்னாடி மன்னிப்பு கேட்டு இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் நடக்குது. ஸோ அன்னிலிருந்து இந்த கோவிலுக்கு பெருமாளே சாட்சி சொன்னதுனால சக்தி கோபால சுவாமி சாட்சி கோபால சுவாமியாக மாறுறது இந்த இடத்துலதான். அதனாலதான் இந்த கோவில் ரொம்பவே விசேஷமா கருதப்படுது.
ஸோ அப்படி ஒரு அபூர்வமான ஒரு நிகழ்வு, ஒரு பக்தனுக்காக பெருமாளிலிருந்து சாட்சி சொன்ன இடம் இது. இந்த மாதிரி வந்து சட்டம் சிக்கல் இருக்கிறவங்க, நமக்கு கிடைக்க வேண்டிய கரெக்டான கிடைக்க வேண்டிய ஒரு விஷயம் கிடைக்காம நம்மளை விட்டு போச்சு நீங்கள் கவலைப்படுறவங்கலாம் இந்த கோவிலை மனசார வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த கோவிலுடைய அந்த பிரார்த்தனைகள் நிறைவேறும் அப்படின்றது ஐதீகம். ஒடிசால வந்தீங்கன்னா மிக மிக முக்கியமாக பார்க்க வேண்டிய கோவில். ஸோ இந்த கோவில் டைமிங் எல்லாமே இப்போ நான் சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம்.
இந்த கோவிலுடைய டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிக்கு கோவில் நட திறக்கப்பட்டு மதியம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12:30 மணி அளவில் இந்த கோவில் நட சாத்தப்படுது. மீண்டும் மாலை திரும்பவும் 4 மணி அளவில் இந்த கோவில் நட திறக்கப்பட்டு இரவு 8 மணி அளவில் இந்த கோவில் நட சாத்தப்படுது.
கோவிலை பற்றின டீட்டெயில் எல்லாமே சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ பிடிச்ச லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் அடிச்சுடுங்க. அப்போ நான் போகிற எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அடுத்த நாள் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். You bye.